Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாந்த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து Sai TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய பிரார்த்தனைகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளாலும் மற்றும் அம்பிகையினுடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய வகுப்பினை துவங்குகின்றோம். ஸ்ரீமத் பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச காமாத்மான ஸ்வர்கபராஹ ஜன்ம கர்ம பலப்ரதாம் கிரியா விசேஷ பகுலாம் போகைஸ்வர்யகதிம் பிரதி. பகவான் கிருஷ்ணர் மனித சமுதாயத்திற்கு மிகவும் உபயோககரமான, நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் அனைவருக்குமே உதவிகரமாகவும் உபயோககரமாகவும் இருக்கக்கூடிய வரப்பிரசாதமாக அமைந்திருக்கக்கூடிய கர்மயோகம் அப்படிங்கிற தலைப்பை அவர் நமக்கு விளக்கி கொண்டிருக்கின்றார். அதாவது முப்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் அவர் சொல்லிட்டார். என்ன சொன்னார்னு கேட்டா, அர்ஜுனா, நீ கவலைகளை ஒழித்து நீ உன்னுடைய மனதை போருக்கு தயார் செய்வாயாக. இறந்தால் சொர்க்கத்தையும் இருந்தால் அரசாட்சியையும் நீ அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்லோகத்திலேயே நீ இதுவரைக்கும் செய்ததை போன்று நீ கடமையை ஆற்ற வேண்டாம், இனிமேல் நீ உன்னை முன்னேற்றுவதற்காக இதே கர்மத்தை நீ பயன்படுத்துவாயாகன்னு சொன்னார்.
நம்ம பண்ணி கொண்டிருக்கக்கூடிய கர்மத்தையே தான் அப்படியே நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்டா கர்மயோகமாக மாற்றப் போகிறோம். இந்த கர்மயோகத்தினுடைய முதல் அறிமுகமானது முப்பத்தி எட்டாவது ஸ்லோகத்திலே சொல்லிட்டார். சமதுக்கே சுகே கிருத்வா லாபா லாபோ ஜயா ஜயௌ. பாருங்க, ததோ யுத்தாய யுத்யஸ்வ நைவம் பாபமவாப்ஸ்யசி. சுகதுக்கங்களையும் லாப லாபங்களையும், அதாவது லாப நஷ்டங்களையும் சமமாக கருத்தில் கொண்டு நீ கடமையை ஆற்றுவாயாக அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு கோடு இட்டு காண்பிப்பது போல நமக்கு காண்பித்து விட்டார். ஆனா இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்டா, சுகதுக்கங்களை சமமாக பார்ப்பது எப்படி? அதுதானே வாழ்க்கை. அப்புறம் லாப நஷ்டங்களை எப்படி சமமாக கருதுறது, எப்படி நம்முடைய மனோவிருத்திகளை எல்லாம் பிறகு நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு கொண்டு வருவதுங்கிற சந்தேகம் நிறைய வரும். அதனால இந்த கர்மயோகத்தினுடைய தாத்பரியம் நமக்கு புரிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த கர்மயோகத்திற்கு இன்னொரு பெயர் கொடுக்கிறார் அவர், புத்தி யோகம் அப்படின்னு சொல்றார். நீ ஒரு ஒரு கல்யாண மண்டபமோ அல்லது ஒரு வீடோ அல்லது ஒரு மாளிகையோ கட்டினா அது வந்து கர்மத்தினுடைய பலனாக அந்த மாளிகையோ வீடோ அல்லது கல்யாண மண்டபமோ நிற்கிறது. கோயிலும் அப்படித்தான். நான் கோயிலை ஏன் இங்கே சொல்லலைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. கல்யாண மண்டபம் எதற்கு கட்டப்படுகின்றன்னு கேட்டால் வருமானம் வரக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு அதிகமாகும் அப்படிங்கிறதுக்காக தான். வீடு எதற்காகன்னா நான் சுகமாக இருக்கலாம், பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். மாளிகைகளும் அப்படிதான். மாளிகைகள் அப்படிங்கிறது இப்போ வந்து வேற மாதிரியான டேர்மில் நம்ம சொல்கிறோம், மால்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அது ஒரு வருமானத்திற்காக வேண்டி கட்டப்படக்கூடிய இந்த கர்மத்திற்கெல்லாம் நிறைய முயற்சிகள் தேவைப்படுகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறதுக்கு முயற்சிகள் நிறைய தேவைப்படுகிறது. மனித முயற்சி எஸ்பெஷலி விசேஷமாக சொல்ல போனோம்னாக்கா மனிதனுடைய முயற்சி வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். விலங்குகள் வந்து எதிர்காலத்தை நினைத்து தனக்கு வேண்டியதை சேமித்து கொள்ள வல்லவைகள். ஆனால் மனிதன் மட்டுமே பேராற்றலும் வரப்பிரசாதமும் பெற்றிருக்கின்றான். ஏன்னு கேட்டால் கடல் அடியில் இருக்கக்கூடிய உயிரினங்களையும் விண்வெளியில் இருக்கக்கூடிய அத்துணை அற்புதங்களையும் பூலோகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சௌபாகியங்களையும் சீர்தூக்கி தனக்கு வேண்டியது என்ன அப்படிங்கிறதை தேர்ந்தெடுக்க வல்ல ஒரு புத்தி சாதுரியத்தை மனிதனுக்கு கடவுள் படைத்திருக்கின்றார். அதை நம்ம சரியா பயன்படுத்தணும், அதுதான் விஷயம். அதை சரியா பயன்படுத்தணும்னாக்கா அந்த மனித முயற்சிக்கு உண்டான சக்தி எங்கிருந்து கிடைக்கின்றது, பிறகு வெளியில் நான் ஏன் செய்ய வேண்டும், அதாவது கர்மம் எதற்கு செய்ய வேண்டும் அப்படிங்கிற தெளிவெல்லாம் வேண்டும். நான் எதற்கு வீடு கட்டணும்னா அங்கே நமக்கு ஒரு தெளிவு இருக்கு, எனக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் அதே வீடு வந்து சில பேருக்கு வந்து தொந்தரவாகவும் உபதிரவமாகவும் அமைந்து விடுவதுண்டு. தனக்கு பாதுகாப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிலத்தை வாங்கி அதில் வீடெல்லாம் கட்டி அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிகிறது அந்த வீட்டை சுற்றி இருக்கிறவர்களோடெல்லாம் ஒத்து போக முடியல, ஒரே பகைமை, நிம்மதி இருந்த நிம்மதியும் போயிடுச்சு.
இது நான் என்ன நெகட்டிவாக சுவாமிஜி சொல்கிறாரே அப்படின்னு கவனிக்க வேண்டாம். நம்மளுடைய வாழ்க்கையிலேயே கவனிங்களேன், எது எதெல்லாம் நமக்கு சந்தோஷம் கொடுக்கும்னு நம்ம ஆரம்பிக்கிறோமோ அங்கே வந்து சந்தோஷத்தோடையே சேர்ந்து பயமும் வரும், அதே மாதிரி கவலைகளும் வரக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கின்றன. நம்ம வந்து பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, ஆன்மீகம்னு சொன்னாலே எல்லாம் பயமுறுத்திடுவாங்கப்பா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறது. ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிடணும். அதாவது ஒரு குழந்தைய வளர்க்குற தாய் வந்து அந்த குழந்தை மேலே இருக்கிற பாசத்தினால அவன் மேலே வந்து அன்பு காண்பிக்கிறேன்னு சொல்லி அவனுக்கு செல்லம் கொடுத்து அந்த குழந்தையானது தவறு பண்ணும்போது கூட அதை வந்து புத்தி ஏற்கிறதில்லை. அதைத்தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. அன்பு என்று உன்னை கண் மூடித்தனமாக சிந்திக்க வைத்துவிடும் உன்னுடைய மனசு. அது அந்த குழந்தை மேல இருக்கக்கூடிய தவறு இல்லை, உன்கிட்ட இருக்கக்கூடிய தவறு. அந்த தவறை யார் சரி பண்ணணும்னாக்கா நம்ம தான் சரி பண்ணணும். அதனால தான் வந்து சாஸ்திரம் சொல்றது, உன்னை புரிந்து கொள், உன்னுடைய சரீரம் மனம் புத்திகளில் இருக்கக்கூடிய சக்திகளை தெரிந்து கொள் அப்படின்னு சொல்றது. இப்போ வந்து மறுபடியும் இங்கே வருவோம் நம்ம. அவர் என்ன சொல்லிட்டார், புத்தி யோகம்னு ஒரு பெயரை கொடுக்கிறார். அந்த புத்தியோகம் அப்படிங்கிறது சில சூக்ஷ்மங்களை விளக்கக்கூடியதாக அமைகிறது. அது எப்படிப்பட்ட புத்தியாக மனம் இருந்தால் இதை புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறார். கர்மயோகம் அப்படிங்கிறது ரொம்ப சூக்ஷ்மம். அதற்கு வந்து உனக்கு ஏகாகிரத புத்தி வேணும், அதாவது ஒருமுகப்பட்ட சிதறாத சிந்தை வேண்டும் அப்படின்னு சொன்னார். பலனில் சிதறாத, நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த குறிக்கோளில் வந்து நம்ம மனசை வைக்கிறதுல எல்லாருமே சமர்த்தர்கள். ஆனால் ஒரே குறிக்கோளில் மனதை வைக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். அதாவது ஒரு நான்கு நண்பர்கள் இருந்தார்கள். நம்ம ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிளை வச்சு இதை புரிஞ்சுக்குவோம். நம்முடைய மனதினுடைய ஓட்டம் அப்படிங்கிறது நம்மை எப்படியெல்லாம் வேலை வாங்குகிறதுன்னு பார்த்துக்குங்க. இவர்கள் வந்து கல்லூரி படிக்கக்கூடிய நான்கு மாணவர்கள். இந்த நான்கு மாணவர்களில் இரண்டு பேர் வந்து கோயில்களுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்டல்ல இருந்து முதல் வருடம் நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கின்றார்கள். இந்த மற்ற இரண்டுமே வந்து மாடர்ன் மாணவர்கள். அவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு போகிறதெல்லாம் வந்து தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் செய்யக்கூடிய காரியம் அப்படி தானே நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ தன்னம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ, நம்பிக்கை வைக்க யாருக்கு தெரியுமோ, அது தன்னை நம்பி அடுத்தவர்களையும் நம்பக்கூடிய அளவுக்கு பக்குவம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் கோயிலுக்கு போகணும். தன்னம்பிக்கை இல்லாமல் பிறர் மீது நம்பிக்கை வைக்க தெரியாதவர்கள் கோயிலுக்கு போக லாயக்கற்றவர்கள். அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். நீ வந்து கோயிலுக்கு போ, நாங்கள்லாம் கோயிலுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே அப்போது இரண்டு குரூப்புகளுக்கும் அந்த நான்கு மாணவர்களுக்குள்ள இரண்டு இரண்டு பேராக ரெண்டு குரூப் ஆயிடுச்சு இல்லையா? அப்போ நீ எங்கே போகிற அப்படின்னாக்கா, நான் வந்து என்னுடைய இஷ்டத்துக்கு நான் போவேன் அப்படின்னு இருக்கார்.
சரி அப்படின்னு சொல்லி எங்கே போவேன் அப்படின்னா, எங்கே மட்டும் போவோம், நாங்கள் கடற்கரைக்கு போவோம். கடற்கரைக்கு போனால் அங்கே நல்லா காற்று வாங்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம். ஆனந்தமாக எப்படி இருக்கலாம்னு எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் போயிட்டு வரோம் அப்படிங்கும்போது எதையுமே தொடர்ந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் மனதனுடைய சக்தி. அப்போது நீ எத்தனை நாள் கோயிலுக்கு போகிறேன்னு நான் பார்க்குறேன், நீ எத்தனை நாள் வந்து கடற்கரைக்கு போகிறேன்னு பார்க்குறேன்னு சொல்லி இரண்டு பேருமே ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதங்கள் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும் பொழுது இருவருக்குமே நிறைய தடைகள் வருகின்றன. இப்போ இந்த இரண்டு பேருமே விடாப்பிடியாக பண்ணும் பொழுது யாருக்கு வந்து மன உறுதி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால் இரண்டு பேருக்குமே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னா, நாளுக்கு நாள் நம்ம கடவுள் நம்பிக்கையோடு கோயிலுக்கு போக போக அமைதியும் ஆனந்தமும் கூடும். இந்த மாதிரி கேளிக்கைகளுக்கும் வேடிக்கைகளுக்கும் போகிறது தவறில்லை, என்டர்டெயின்மெண்ட் இருக்க வேண்டும். ஆனால் அங்கு போனால் இங்கு கிடைக்கக்கூடிய பிரயோஜனம் கிடைக்காது. அவர்கள் இரண்டு பேரும் வந்து மனதில் உறுதி படைத்தவர்கள் தான். அந்த இரண்டு பேட்சுமே நல்ல மனதில் உறுதி கொண்டவர்கள் தான். தன்னுடைய கர்மத்தில் வந்து முயற்சியில் வந்து விடாமல் போகிறார்கள் அவர். ஆனாலும் பிரயோஜனம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மன நிம்மதி. நான் வந்து சொல்லலை தொடர்ந்து கோயிலுக்கு போனால் மார்க் நிறைய வரும்னு சொல்லலை, அப்படி எந்த சாஸ்திரமும் சொல்லலை. உனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருந்தால் உனக்கு தெளிவு பிறக்கும், மன நிம்மதி கிடைக்கும், மன ஒருமுகப்பாடு கிடைக்கும். கடவுள்கிட்ட போய் வியாபாரம் பண்ணுறதும் தவறு. எனக்கு வந்து நூற்றுக்கு நூறு மார்க் வந்து விட்டால் நான் நூற்றி எட்டு தேங்காயை உடைக்கின்றேன் அப்படின்னு சொல்றது தவறு. என்ன சுவாமிகளே டக்குன்னு இப்படி சொல்லிட்டேல் அப்படின்னாக்கா அதில் தான் விஷயம் இருக்கிறது. நீ வந்து பிரார்த்தனை பண்ணணும், என்னுடைய மன முயற்சிகளை நான் நூறு சதவிகிதம் கொடுத்து படிக்கின்றேன். அந்த நூறு சதவிகிதம் படித்து அந்த படிப்பு நான் பரீட்சையாக எழுதிய பிறகு என்னுடைய கையில் இல்லை. அந்த படிக்கும் பொழுது எனக்கு வரக்கூடிய தடைகள், என்னுடைய ஆரோக்கியம் நிலை பெற்றிருக்க வேண்டும், இயற்கையினுடைய சீற்றங்கள் வராமல் இருக்க வேண்டும், என்னுடைய சூழ்நிலைகள், என்னுடைய குடும்பத்தினரும் அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் தான் பிரார்த்தனை பண்ணணும். என்னால் முயற்சி பண்ணி எழுதக்கூடியதை வந்து நான் தான் முயற்சி பண்ணி எழுதணும். அதுக்கெல்லாம் கடவுளை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து காமன் சென்ஸ்ன்னு சொல்லுவார். இதற்காக வந்து நம்ம கடவுளை வந்து வியாபாரம் பேசும்பொழுது தான் தன்னம்பிக்கை இல்லை அப்படிங்கிறார். அப்போ தன்னம்பிக்கை இருந்தால் எது மட்டும் செய்யலாமே அப்படின்னு கேட்டால் அங்கே தான் இருக்கிறது தன்னம்பிக்கை இருக்கிறது. ரைட்டு, ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் வந்து உன்னுடைய வாழ்க்கையை நீட்டிக்கிட்டே போவேன் பார்க்கலாம். அப்போ அந்த நூறு வருஷத்துக்கு மேலே கடவுள் நம்பிக்கை இருந்தால் கூட்டிகிட்டு போயிடலாமான்னு அப்படி நான் சொல்ல வரல. அந்த நூறு வருஷத்துக்குள்ள எத்தனை நாட்கள் இருக்கின்றோமோ அத்தனை நாட்களுக்குள்ள அடைய வேண்டியதை அடையலாம். புரியுறதா? அடைய வேண்டியதை அடையலாம். மனுஷ முயற்சியினால அடைய வேண்டியது வந்து எந்த பொருளை மட்டும் நாம் சாதிக்கலாம், அடையலாம். ஒரே ஒரு பொருளை மட்டும், மரணமின்மையை மனித முயற்சியால் அடைய முடியாது.
அதற்கு கடவுளுடைய அனுகிரகமும் சாஸ்திரத்தினுடைய அனுகிரகமும் குருவினுடைய அனுகிரகமும் இருந்தால் மட்டுமே முடியும். அது பைசாவிற்காக, அதாவது பணத்திற்காகவோ பதவிற்காகவோ அல்லது நமக்கு இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய வஸ்துக்களாலேயோ கிடைக்காது. அதைத்தான் இங்கே கொண்டு வந்து சொல்றார் அவர். நீ வந்து தயார்படுத்துறது எதற்குன்னு கேட்டால் பரிபூர்ண நிம்மதி. நம்ம மோட்சம், ஆனந்தம், பேரின்பம் அப்படின்னு சொல்லும்போது அது எதுவும் நமக்கு மனசுல ஒட்டாத வார்த்தைகளாக இருக்கிறது. பூரணமான நிம்மதி, ரிலாக்ஸ். நிம்மதிக்காகத்தான் நம்ம ஓடுறோம், எல்லாத்துக்கும் பின்னாடி ஓடுறோம். ஒரு குறிக்கோளில் நம்மளால மனசை நிற்க வைக்க முடியலை. இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தா நல்ல லாபம் கிடைக்கும்னு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கும் பொழுதே தொய்வாக போகும்போது இன்னொரு பிஸ்னஸ் வந்து வந்துருச்சுன்னா மார்க்கெட்டில் அந்த பிஸ்னஸுக்கு ஓட போகிறோம். அப்போது நான் வந்து சூழ்நிலைகளினுடைய கைதியாக பிரயோஜனங்களுக்கு பின்பு ஓடக்கூடியவனாக இருக்கின்றேன். அதைத்தான் இந்த சாஸ்திரங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள் அப்படின்னு சொல்றது. பகுஷாக்கா ஹெனந்தாஷ்ச அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அதை தான் பிரயோஜனத்திற்கு பின்பு ஓடக்கூடிய மனசு நம்முடைய மனசுங்கிறத புரிந்து வைத்துக்கொள். அந்த மனசு வந்து ஈவன் வேதங்களிலேயே அதற்குன்னு யஜ்ஞயாக ஹோமங்கள்லாம் செய்ய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரயோஜனத்தை நினைத்து கொண்டு ஓடக்கூடிய மனசை தர்ம பிரயோஜனமாக நினைக்க வைக்கிறது வேதத்தினுடைய பூர்வ பாகம். முதல் பாகம் வந்து தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக, எங்க உலகத்தில் அல்ல, என்னுடைய மனதில் எனக்கு வேண்டியது நிம்மதி தானே. ஆமாம், அப்போது சாஸ்திரம் கேட்கறது உனக்கு வேண்டியது நிம்மதி அப்படின்னா இதை பண்ணு, உனக்கு நிம்மதி கிடைக்கும். உனக்கு கேட்டது கிடைக்கும், கேட்டதும் கிடைக்கும், அதோடையே நிம்மதியும் நிம்மதிக்குண்டான வழியும் பிறக்கும் அப்படின்னு சொல்லி இந்த யாக யஜ்ஞ ஹோமங்கள், பூஜை முறைகள், ஜப முறைகள் இவைகள் அத்தனையுமே நான் அதை பயன்படுத்த முடியும், அதை பயன்படுத்தினால் எனக்கு வேண்டியது கிடைக்கும். என்ன சுவாமிகளை கிடைக்கும்னா எது வேண்டினாலும் கிடைக்கும். ஆனால் உன்னுடைய முயற்சி இருக்க வேண்டும். போய் ஒரு தடவை போய் நான் நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறேன், எனக்கு பத்து கோடி ரூபாய் பிஸ்னஸ் ஆகும் அப்படின்னாக்கா அதை வந்து நம்ம புரிந்து கொள்ளவில்லைன்னு அர்த்தம். பூஜை முறைகளை புரிந்து கொள்ள முடியவில்லைன்னு அர்த்தம். ஆனால் அதற்கு பதிலாக நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், என்னுடைய முழு ஹண்ட்ரட் பர்சன்ட்னுடைய உழைப்பையும் முயற்சியையும் நான் அதில் கொடுக்குறேன், எனக்கு நீ வந்து உறுதுணையாக இருப்பான்னு சொல்லி அந்த தைரியத்தோடு பண்ணணும். உழைப்பை விட்டு விட்டு பிரார்த்தனை அப்படின்னு பண்ணினா விட்டால் அத்தனையும் விட்டுடணும். ரமண மகரிஷி போய் உட்கார்ந்தார் இல்லையா, அரையும் குறையுமா இப்படியும் அப்படியும் இப்படியும் இப்படின்ட்டு தன்னை ஏமாற்றி கொள்ளக்கூடாது. சாஸ்திரம் அதுக்கு உதவுறதில்லை. அதுவும் இல்லாமல் அதே சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டால், உன்னுடைய புத்தி பிரயோஜனத்தை எதிர்பார்க்கக்கூடிய புத்தியாக இருக்கிறது, அதற்காக இந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் நான் கொடுத்திருக்கின்றேன், ஆனாலும் நீ அதிலிருந்தும் மேலே வர வேண்டும் அப்படிங்கிறது தான் அடுத்த ஸ்டெப்பாக வேதாந்தம் அப்படிங்கிறது இரண்டாவது பாகமாகிய வேதத்தில் கூறப்பட்டிருக்கிறது.
அந்த இரண்டாவது பகுதி தான் பகவத்கீதை. அதனால இந்த முதல் பகுதியவே இப்போ வந்து பகவத்கீதை என்ன பண்றதுன்னு கேட்டா, இதுல இருந்து நீ மேலே வரணும்பா, ஜாக்கிரதையாக இரு. நீ வந்து ஒரு ஹோமத்தை பண்ணினா இங்க இந்திரன் மாதிரி சந்திரன் மாதிரி இருக்கலாம், இல்லை மேலே போனாலும் இந்திரன் சந்திரன் மாதிரி இருக்கலாம். இதற்கப்புறம் இறந்ததுக்கு அப்புறமும் உனக்கு வாழ்க்கையில் அடையக்கூடிய உலகங்கள்லாம் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்றது. இதெல்லாம் எங்கே போய் ப்ரூஃப் அப்படின்னு எல்லாம் தேடக்கூடாது. ஏன்னா ப்ரூஃப் வேதம் வந்து வந்து சத்தியமாக சொல்றதா இல்லையா அப்படின்னா வேதத்தினுடைய அங்கமாகிய பஞ்சாங்கத்தை பாருங்கன்னு சொல்லுவாங்க. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எல்லாம் வந்து அந்த காலத்துலலாம் வந்து ஒரு டெலஸ்கோப்போ அல்லது வந்து லென்ஸோ எல்லாம் கிடையாது. அந்த காலத்திலேயே கிரகங்களினுடைய அந்த மூமெண்ட்டை வந்து மனதினுடைய சக்தியினாலேயே அறிந்து எழுதப்பட்டு நமக்கு இன்னும் வழக்கத்தில் இருக்கக்கூடியது வந்து பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் பாருங்களேன், சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் அக்யூரேட்டாக இந்த இடத்துல இந்த நேரத்தில் வரும் அப்படின்னு இருக்கும். ஒரு வருட பஞ்சாங்கத்தில் சூரியன் எத்தனை மணிக்கு உதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை கொண்ட வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய இந்த பிரயோஜனத்தை எதிர்பார்க்கிற புத்தியை நீ மாற்ற வேண்டும் அப்படின்னு. அதைத்தான் சொல்றாருங்க, காமாத்மானஹா சொர்க்கபராஹா. இந்த வேதங்களில் இருக்கக்கூடிய மந்திரமே உன்னை வந்து ஆசை காட்டும், சொர்க்கத்தை காட்டணும். பிறகு இவைகள் அத்தனையுமே எங்கு கொண்டு உன்னை சேர்க்கும் அப்படின்னாக்கா ஒரு மரணத்திலிருந்து இன்னொரு மரணத்தில் சேர்க்கும். இங்கதான் பெரிய பெரிய விஷயங்களை சொல்றார். மரணத்திலிருந்து மரணத்திற்கு நீ பயணித்து கொண்டிருப்பாய் அப்படின்னு என்ன சொல்ல வருகிறது அப்படின்னா, ஒரு தடவை நான் மரணம் அடைஞ்சுட்டேன், அதனால பிறந்துட்டேன். பிறந்தால் இறப்புங்கிறது உறுதி, இறந்தால் பிறப்பு என்பதும் உறுதி. இதுதான் கர்மத்தினுடைய நியதி. இது எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா பகவத்கீதை. தன்னுடைய ஆரோக்கியத்தையும் கெடுத்து கொண்டு சோம்பலாக விழுந்திருந்தாலும் அதுக்கு பேர் தமோ குணம். அப்போ இந்த முக்குணத்தினுடைய ஆட்சி தான் நம்முடைய சரீரம், மனசு, புத்தி, பொருள்கள் அத்தனையிலும் ஆட்கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத புரிய வைக்கிறார். அப்ப இதுவரைக்கும் வந்து பஞ்சபூதமயமாக பார்த்த இந்த உலகம், அதே போல பல்வேறு பொருள்களாக பார்த்த இந்த உலகம் எப்படி ஆயிடுத்து அப்படின்னா முக்குணம் மட்டுமே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பில்டிங்கை பார்த்தா அமைதியாக வந்தால் அந்த பில்டிங் வந்து சத்துவ குணத்தை வெளிப்படுத்துதுன்னு அர்த்தம். அதே பில்டிங் உங்களுக்கு வந்து ஒரு வேகத்தையும் ஒரு ஆக்ரோஷத்தையும் கொடுத்தா அது ரஜோகுணத்தை வெளிப்படுத்துகிறதுன்னு அர்த்தம். அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையிலும் இந்த குணங்கள் இருக்கிறதா சுவாமிகளே? அப்ப கல்லுல என்ன குணம் இருக்கிறது? தமோ குணம் மட்டும்தானே தெரிகிறது, அதுல வந்து ரஜோகுணத்தையும் காணுமே சத்துவ குணத்தையும் காணுமே அப்படின்னு சொல்லேன்னா அந்த கல்லை எடுத்து வீசி எறியுங்களே, அந்த கல் டிராவல் பண்ணுறதா இல்லையா? நீங்க டிராவல் பண்றீங்களா என்ன? நம்ம டிராவல் பண்ணுகிறோமா என்ன? அந்த கல் எரிந்தவுடன் அந்த விசையை வாங்கி உள்வாங்கி அது நாம் எரிந்த விசையின் அளவுக்கு அது போகிறது பாருங்க. அதே கல் அடுத்தவர்களுடைய தலையிலேயோ அல்லது அவயவத்திலேயோ படும் பொழுது காயத்தை உண்டாக்குகிறதா இல்லையா? அதுதான் ரஜோகுணம். ஆனால் அதே கல்லை அழகான இறைவனுடைய முகமாக செதுக்கி அப்படியே வழிபாட்டில் வைங்க, சத்துவகுணமாக மாறிடும். இதெல்லாம் உதாரணம் தான். நீங்க இந்த உதாரணத்தெல்லாம் பிடிச்சுக்கிட்டு தொங்கப்படாது. அப்போ இந்த மூன்று குணங்கள் அப்படின்னு நம்ம பெரியவர்கள் சொன்னதில் ஏதோ சூக்ஷ்மம் இருக்கிறது. நான் ஒரு காரியத்தை சத்துவ குணம் கொண்ட மனசோட, சத்துவ குணம் கொண்ட இயல்போட, சத்துவ குணம் கொண்ட குறிக்கோளோடு சேர்ந்து பண்ணினால் எனக்கும் அமைதி கிட்டும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல ரஜசை கூட்டக்கூடிய குறிக்கோளுடன், ரஜசை கொண்ட மனதுடன், சரீரத்துடன் ரஜசை வெளிப்படுத்தக்கூடிய, அதாவது வந்து ரஜோகுணத்தை வெளிப்படுத்தக்கூடிய காரியமாக பண்ணினால் அங்கு வேகமும் அதே போல வந்து ஆக்ரோஷமும் அந்த பலனின் மீது பற்றும் நமக்கு கூடும். இதைத்தான் வந்து வேதங்களும் மூன்று குணங்கள் மயமான இந்த உலக பொருள்களைத்தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறது. அதனால் நீ நிஸ்திரை குண்யோ பவார்ஜுன, இந்த மூன்று குணங்கள் மயமான உலகத்தில் நீ அடைப்பட்டு விடாதே அப்படிங்கிறார். அப்பா, எவ்வளவு பெரிய டீச்சிங். அப்போ என்ன பண்ணணும்? இப்போ நான் உட்கார்ந்து கொண்டு என்னுடைய மனசுல என்ன குணம் ஓடிக்கொண்டு இருக்கிறதுன்னு கவனிக்கணுமா? ஓ, என்னுடைய மனசுல இப்ப ரஜோகுணம் ஓடிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னா ஜாக்கிரதையா இருக்கணும். ரஜசனுடைய இயல்பு என்ன அப்படின்னு கேட்டால் ரெஸ்ட்லெஸ்னஸ், ஒரு அமைதியின்மை. அமைதியின்மை அப்படிங்கிறத பாசிட்டிவாக பண்ணணும். அப்போ ரஜோகுணம் வந்துருச்சா நல்ல காரியத்தில் மனசை ஈடுபடுத்து. சத்துவ குணம் இருக்கிறதா சாஸ்திரங்களை படிக்க ஆரம்பி, பூஜை புனஸ்காரங்களை பண்ணு, மெடிடேஷன் தியானம் பண்ணு, நல்ல முடிவுகளை பிசினஸ் சம்பந்தமாகவோ குடும்பத்தினுடைய சம்பந்தமாகவோ முடிவெடு. சத்துவ குணமாக இருக்கும் பொழுது மனம் ஓரம் சாராத குணமாக இருக்கும், தெளிவுடன் கூடியிருக்கும். ரஜோகுணம் கொண்ட மனமாக இருக்கும்போது ஓரம் சார்ந்து விடும், தெளிவு குறைந்து விடும், எமோஷனலாக முடிவெடுப்போம். இந்த எமோஷனல் இம்பேலன்ஸ் எல்லாமே என்னன்னு கேட்டா ரஜோகுணம். எமோஷனல்ல பிரச்சனை கொண்டு அடுத்தவர்களை, அதாவது எல்லாருக்கும் பிரச்சனை வரத்தான் செய்கிறது, எல்லாருக்கும் கஷ்டம் வரத்தான் செய்கிறது. ஆனா சில பேருக்கு வந்து அந்த ப்ரெஷர் வரும்பொழுது, கஷ்டம் கொடுக்கும்போது, அடுத்தவர்கள் தன்னை துன்புறுத்தும் பொழுது அவர்களை அத்தனை பேரையும் தம்சம் செய்து தீவிரவாதியாக மாறக்கூடிய அந்த இயல்பு தமோ குணமானது. அப்போ என்னுடைய மனசை நான் அப்சர்வ் பண்ணணும்.
ஆழ்ந்து கவனிக்கணும். என்னுடைய செயல் செயல்களையும் ஆழ்ந்து நாம் கவனிக்கும் பொழுது அது ரஜோகுணமாக, தமோ குணமாக அல்லது சத்துவ குணமாக எப்படி இருக்கிறதுன்னு பார்த்து அந்த குணங்களில் ஜாக்கிரதையாக விழிப்பாக இருந்து அந்த குணங்களினால் அடிமைப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய நிலையை பெறுவாயாக. நிஸ்திரை குண்யோ பவார்ஜுன அப்படின்னு சொல்றார். எவ்வளவு பெரிய சமாச்சாரத்தை ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு பாருங்களேன். அதுதான் பகவான் கிருஷ்ணருடைய மகிமை. அப்படிப்பட்ட மனம் உனக்கு கிடைத்தால் இந்த மனமானது விருப்பு வெறுப்பு என்கின்ற இந்த இரண்டு அரக்கர்களிடம் மாட்டாதுன்னு சொல்றார். அது என்ன துவந்துவங்கள்னு சொல்லியிருக்கார். துவந்துவங்கள் அப்படின்னாக்கா அதாவது எதிரும் புதிருமாக இருப்பவைகள். வெற்றி என்றால் அங்கு தோல்வி இருக்கும். வெற்றி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கு தோல்வி இருக்கும். லாபம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கு நஷ்டம் இருக்கும். எங்கெல்லாம் கௌரவம் இருக்கிறதோ அங்கு அவமானமும் இருக்கும். அப்படிங்கும் பொழுது இதெல்லாம் வந்து இருமைகள் அப்படின்னு சொல்றார். அதனாலதான் திருக்குறளிலும் கூட இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படிங்கிறோம். இப்போ இந்த இருள் சேர் இருவனையும் சேரா, எங்க வந்து இருள் இருக்கிறதோ, இருள் அப்படின்னா தமோ குணமயமான ரஜோகுணமயமான அஜ்ஞானத்தினுடைய காரணமாக இருள் இருக்கிறதோ அங்கு இந்த மனமானது ஒன்று வெற்றியை நோக்கி ஓடும், தோல்வியை நோக்கி விலகி ஓடும், லாபத்தை நோக்கி ஓடும், நஷ்டத்தை வெறுக்கும், இன்பத்தை நாடும், துன்பத்தை வெறுக்கும். இது இரண்டுமே ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இருமைகளில் சேரா இறைவன். இறைவனிடம் சரணடைந்தால் நம்மை இந்த இரு வினைகள், அதாவது பாபம் புண்ணியம் லாபம் நஷ்டம் இன்பம் துன்பம் கௌரவம் அபமானம், இவைகளெல்லாம் தாக்காது. அப்ப குணங்களில் நீ ஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது இந்த இருமைகளில் சேரா பலிகடாவாக மாற்றப்படாத மனமானது நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லுகிறார். அப்படிப்பட்ட மனம் கிடைத்தால் சத்துவகுணம் தானாக வந்து அமையும். நித்திய சத்துவஸ்தோ பவ அப்படிங்கிறார். சத்துவகுணம் கொண்ட மனமாக தானாக உனக்கு மாறும் அப்படின்னு சொல்லி இன்னும் தொடர்கிறார். அதை நாம் அடுத்த தொகுப்பில் தொடர்ந்து பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளால் அனைவருக்கும் அனைத்து நலமும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்கின்றேன். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹ ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.